புகலூர் காகிதபுரத்தில் உள்ள தமிழ்நாடு காகித ஆலை முன்பு பொதுமக்கள் அமர்ந்து போராட்டம். karur மாவட்டம் புகலூர் காகிதபுரத்தில் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலையும் மூலிமங்கலம் அருகே டிஎன்பிஎல் சிமெண்ட் ஆலையும் செயல்படுகிறது. டிஎன்பிஎல் சிமெண்ட் ஆலையிலிருந்து சிமெண்ட் துகள்களும் சுண்ணாம்பு துகள்களும் காற்றின் மூலம் பரவி வீடுகளில் விழுந்து பொதுமக்கள் அவதிப்படுவதாக பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் மூலிமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனத்தின் சிமெண்ட் ஆலையிலிருந்து வெளியேறும் சிமெண்ட் துகள்கள், சுண்ணாம்பு துகள்கள் காற்றின் வழியாக பறந்து சென்று குடியிருப்பு வீடுகளில் விழுந்து வருகிறது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அலர்ஜியால் உடல்களில் பாதிப்புக்குள்ளாகி சுவாச கோளாறு பிரச்சனைகளால் அவதியுற்று வருகின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் புகழூர் நகராட்சி தலைவரிடம் புகார் அளித்துள்ளனர். இதனையடுத்து மூலிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் காகித ஆலையின் இரண்டாவது நுழைவாயில் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் காகித ஆலையின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அலுவலர் கலைச்செல்வன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மேலும் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இதன் அடிப்படையில் தற்காலிகமாக போராட்டத்தை பொதுமக்கள் கைவிட்டனர்.
எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா பொதுமக்களும் சேர்ந்து தான் வந்திருக்கிறோம், ஒன்றா தான் வந்திருக்கிறோம். எங்களோட பிரச்சனை என்னென்னா, ரெண்டு ஃபேக்ட்ரி இந்த எங்கள் ஊரை சுற்றி இருக்குது. இந்த ரெண்டு ஃபேக்ட்ரினால எங்கள் பொதுமக்கள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று, இப்போ டிஎன்பியில் இந்த பேப்பர் மில்லுனால பக்காஸ் துகளெல்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து அதிகமாக விழுவுது. இதுனாச்சும் நாங்கள் இத்தனை நாளாக பொறுத்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து இது நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிமெண்ட் ஃபேக்ட்ரி கொண்டு வந்தாங்க. கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற கரித்துகள், சிமெண்ட் துகள், இப்போ ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி அது கூட கூட ஒன்று இருக்குது. அந்த அதிலிருந்து வர்ற ஸ்மெல்லு எல்லாமே எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்படைகிறோம். என்னென்னா ஆஸ்துமா, சளி தொந்தரவு, கேன்சரு, இந்த நோயால் எங்கள் ஊர் பொதுமக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு தீர்வு காணுங்கன்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வர்றாங்க, தீர்வு காணுங்கிறாங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ நாங்கள் இங்கே வந்து மணி பத்து மணிலேருந்து இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த அதிகாரிகளும் எங்களை வந்து பார்த்து என் எங்களுக்கான ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வந்து எதுவுமே இன்ன வரைக்கும் சொல்ல முடியல, ஒன்றும் இல்லை.
இது சம்மந்தம் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஏதாவது மனு கொடுத்துருக்கீங்களா?
எல்லாத்துக்குமே இப்போ பத்து வருஷ காலத்துக்கு நாங்கள் மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எடுக்கிறோம் எடுக்கிறோங்கிறாங்க. எந்த ஒரு நடவடிக்கை இது வரையிலும் எடுக்க முடியல, ஒன்றும் இல்லை.